அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். க- கடந்த வாரம் வல்வெட்டித்துறையில் நடைபெற்ற இந்திர விழாவை பார்க்க நானும் அங்கு பல வருடங்களுக்கு பின்னர் சென்றிருந்தேன். அந்த வகையில் எனது வேலைப்பளுவின் காரணமாக உடனடியாக இந்த காணொளியை பதிவேற்ற முடியாமல் போய்விட்டது. அதுக்காக உங்கள் அனைவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த இந்திர விழாவிலே பாட்டு மற்றும் ஒலிபெருக்கிய சத்தங்கள் மற்றும் தென்னிந்திய பாடல்கள் எல்லாம் ஒலித்தன. ஆனால் அந்த பாடல்களை எல்லாம் யூடியூப்பில் காப்பி ரைட்ஸ் இருக்கிறபடியால் போட முடியாது. அதனால் சவுண்ட் அனைத்தையும் கட் பண்ணிவிட்டேன். எனவே நான் உங்களோட உங்களுடன் க கதைச்சி கொண்டு இந்த க காணொலியை கொண்டு செல்லாமல் இருக்கிறேன். நீங்கள் தயாரா? சரி, வாங்க பார்க்கலாம். நன்றி. ஒரு அறிமுகத்தை செய்யலான்னு பார்க்குறேன். இந்த இந்திர விழா என்றால் என்ன? இந்திர விழா என்பது இந்திரனை சிறப்பிக்கும் வகையில் பழந்தமிழகத்தில் கொண்டாடப்பட்ட விழாவாகும். பசி, பிணி, பகை முதலியவற்றால் துன்பம் அடையாது இருத்தல் பொருட்டு தெய்வத்தை கருத்தி செய்யும் சாந்தி பெருவிழாவே இந்திர விழாவாகும். இவ்விழாவை தீவக சாந்தி செய்தரு நன்னாள் என்று சாந்தனார் கூறுகிறார். இந்திர விழாவுடன் பழைய நினைவுகளை மீட்டி பார்க்கலாம் வாங்கள் உறவுகளே. நான் பலாலியை பலாலி மண்ணை சேர்ந்தவன். அந்த வகையிலே பலாலியிலிருந்து முப்பத்தி வருடங்களுக்கு முன்னர் இடம்பெயர்ந்த முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னர் உடுப்பிட்டியில் அங்கே வசித்தோம். இடம்பெயர்ந்து எப்படியும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுகள் இந்த இந்திர விழாவை சென்று பார்த்திருக்கிறேன்.
வெகு சிறப்பாக நடைபெற்றது. அங்கேயும் அந்த அந்த இராணுவ அந்த நடவடிக்கை அந்த பிரச்சனையில் இடம்பெயர்வுகளுக்கு மத்தியிலும் இந்த இந்திர விழா சிறப்பாக வல்வெட்டித்துறையில் நடைபெற்று வந்தது. அது யாவருக்கும் தெரியும். இந்த கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக valvettithurai இந்திரவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. வல்வெட்டித்துறை முத்து முத்துமாரியம்மன் ஆலய திருவிழாவின் இறுதி நாளான இந்திர விழாவை முன்னிட்டு வல்வெட்டித்துறை ஊரிக்காடு தொடக்கம் பொலிகண்டி வரைக்குமான சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்துக்கு மின்குமிழ்கள் அலங்காரங்கள் செய்யப்பட்டு இந்த விழாவை யாழ்ப்பாணத்திலும் ஏனைய ப பகுதிகளிலும் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வல்வெட்டித்துறை வந்து பார்வை பார்வையிட்டு மகிழ்ச்சியுடன் செல்வதை இந்த இந்த இந்திர விழாவில் காணக்கூடியதாக இருந்தது. இப்போது நீங்கள் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த இந்து கடவுள்களின் திருவுருவங்கள் பொருத்தப்பட்ட மின்குமிழ் கட்டவுட்டுகள் பெரிய அளவில் தயாரிக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. வான வேடிக்கையிலும் நடத்தப்படுகின்றன. சுமார் ஐம்பது அடி ஐம்பது அடி புகைக்குண்டுகள் வானுயர விடப்பட்டு விட்டன, ஏற்கனவே விடப்பட்டு விட்டன. அடுத்து எண்பத்தொரு அடி நீளமான ராட்சத புகைக்குண்டு விடப்படுவதற்கு ஆயத்தங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எண்பத்தொரு அடி புகைக்குண்டு வானுயர பறக்கும் காட்சியினை எனது அடுத்த வருகின்ற காணொளியில் தரலாம் என பார்க்கின்றேன். எனவே இந்த இசைக்குழுக்கள் இசை வழங்குவதற்கு தயாராகுவதை அவதானிக்க முடிகின்றது. இந்த இசைக்குழு இசைக்குழு கோ கோஷ்டிகளை பார்க்கும்போது எனக்கு தொண்ணூறு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நினைவுகள் வருகின்றன. ஆம், அந்த நாளை நினைத்து பார்க்கும்பொழுது இது ராஜன் இசைக்குழு மிகவும் பிரபல்யமானது. அதன் ஆரம்ப இசையே அனைவரையும் கவர்ந்துவிடும். அதாவது அந்த ஆரம்ப இசை மேலே நிற்கிறது. அந்த அறிவிப்பாளர் சொல்லிக்கே எல்லாரும் எவ்வளோ எவ்வளோ ஆர்வமாக அந்த கோஷ்டி கோஷ்டியை பார்க்க வந்து விடுவார்கள். எனவே அதை அது அதாவது ராஜன் இசைக்குழு வழங்கும் இன்னிசை காணுங்கள், இது ஆரம்பமாக இருக்கின்றது. டிடும் டும் டும் டிடிடும் டிடும் டும் டும் டிடிடும் டிடும் டும் டும் டிடிடும் டும் டிடிடும் டும் டிடும் டும் டும் டிடிடும் டிடும் டும் டும் டிடிடும் டிடும் டும் டும் டிடிடும் டும் டும் டிடும். ராஜன் இசைக்குழு வழங்கும் இன்னிசை கானங்கள். அந்த அந்த ஞாபகங்கள் எனக்கு என் என் உள்ளத்தில் இன்றும் அந்த ஞாபகங்கள் உள்ளன. எனவே அதைத்தான் ஒரு க மீட்டி பார்த்தேன். அத்துடன் இங்கே இங்கே வில்லுப்பாட்டு, நாடகம், நடனம், பாரம்பரிய நிகழ்வுகள் என்பவற்றுடன் கடலில் மேடை அமைத்தும் இசை நிகழ்வு நடத்தப்படுகின்றது. இந்த இந்திர விழாவை பார்க்கும்போது ஒரு பக்கம் மகிழ்ச்சியும், மறுபக்கத்தை பார்க்கும்போது எமது ஈழப் போராட்ட வரலாற்றில் வடமராட்சி மக்களின் இளைஞர்களின் மற்றும் ஜோதிகளின் வகிவாகும் காத்திரமானது. அதில் வல்வெட்டித்துறை பிரகாசமானது. இந்த நிலையில் இந்த இந்திர விழா ஒரு புறம் மகிழ்ச்சியை தந்தாலும் மறுபுறம் வல்வெட்டித்துறை மண்ணில் துன்பம், துயரம், வீரம் என்பன செறிந்து காணப்படுகிறது. இவ்வேளையில் என்னுள் மாற்று கருத்துக்கள் சில இருந்தாலும் எமது போராட்ட வரலா வரலாறுகளை மறந்துவிட முடியாது. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு பாடல் ஒன்று ஞாபகம் வருகின்றது. வல்வெட்டித்துறையில் நாங்கள் வளர்த்த சிதை நெருப்பில் பன்னிரு போராளிகள் ஒன்றாய் படுத்ததை நெஞ்சம் மறக்குமா, படுத்ததை நெஞ்சம் மறக்குமா. வல்வெட்டித்துறையில் நாங்கள் வளர்த்த சிதை நெருப்பில் பன்னிரு போராளிகள் ஒன்றாய் படுத்ததை நெஞ்சம் மறக்குமா, படுத்ததை நெஞ்சம் மறக்குமா. இந்திர விழாவிலே கண்ணை கவரும் காட்சிகள் ஒரு பக்கம், மறுபக்கம் மன அலை பின்னோக்கி பாய்கின்றது. எனவே இந்த இந்திர விழா பிரதேசத்தில் எத்தனையோ பொதுமக்கள், எத்தனையோ போராளிகள் இந்த மண்ணுக்காக தமது உயிரை மாய்த்துள்ளனர். ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருகின்றது. அந்த பாடல் தேனிசை செல்லப்பா அவர்கள் பாடலாக பாடிய பாடலாக இருக்கும் என நான் நம்புகின்றேன். அப்படித்தான் இருக்கும். எனவே அது அந்த பாடல் அவர் பாடியது பாடலாக என்றால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் பதிவிடலாம். நன்றி. ஓகே, இந்த பாடல் எனக்கு மனதில் என்ன அலைகள் ஓடுகின்றது, எனது நினைவுகள் பறக்கின்றன. இதோ பாடல். எங்கள் தோழர்களின் புதைக்குழியில் மண் போட்டு செல்கின்றோம். எங்கள் தோழர்களின் புதைக்குழியில் மண் போட்டு செல்கின்றோம். இவர்கள் சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. இவர்கள் சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. எங்கள் தோழர்களின் புதைக்குழியில் மண் போட்டு செல்கின்றோம். எங்கள் தோழர்களின் புதைக்குழியில் மண் போட்டு செல்கின்றோம். இளமை நாளின் கனவை எல்லாம் எருவாய் மண்ணில் புதைத்தவர்கள். போர்க்களம் படைத்து தமிழ் இனத்தின் கருத்தை நெருப்பில் விதைத்தவர்கள். இளமை நாளில் கனவை எல்லாம் எருவாய் மண்ணில் புதைத்தவர்கள். போர்க்களம் படைத்து தமிழ் இனத்தின் கருத்தில் நெருப்பை விதைத்தவர்கள். எங்கள் தோழர்களின் புதைக்குழியில் மண் போட்டு செல்கின்றோம். எங்கள் தோழர்களின் புதைக்குழியில் மண் போட்டு செல்கின்றோம். இவர்கள் சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. இவர்கள் சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. எங்கள் தோழர்களின் புதைக்குழியில் மண் போட்டு செல்கின்றோம். வாழும் நாளில் எங்கள் தோழர் வாழ்ந்த வாழ்வை நினைக்கின்றோம். எம் தோழர் நினைவில் மீண்டும் தோளில் துப்பாக்கிகளை அணைக்கின்றோம். வாழும் நாளில் எங்கள் தோழர் வாழ்ந்த வாழ்வை நினைக்கின்றோம். எம் தோழர் நினைவில் மீண்டும் தோளில் துப்பாக்கிகளை அணைக்கின்றோம். எங்கள் தோழர்களின் புதைக்குழியில் மண் போட்டு செல்கின்றோம். எங்கள் தோழர்களின் புதைக்குழியில் மண் போட்டு செல்கின்றோம்.
இவர்கள் சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. இவர்கள் சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. எங்கள் தோழர்களின் புதை குழியில் மண் போட்டு செல்கின்றோம், மண் போட்டு செல்கின்றோம், மண் போட்டு செல்கின்றோம். நன்றி. இந்திர விழாவிலே வல்வெட்டித்துறை சந்தியை கடந்து செல்கின்ற போது பழைய நினைவுகள் ஞாபகத்துக்கு வருகின்றன. அந்த நேரம் ஒரு பாடலும் வருகின்றது. நினைவோ ஒரு பறவை விரிக்கும் அதன் சிறகை, பறக்கும் அது கலக்கும் தன் உறவை. நினைவோ ஒரு பறவை. ஆ, நினைவுகள் பின்னோக்கி பறக்கின்றன. அன்று உடுப்பிட்டியில் வாழ்ந்த ராசம்மாக்கா என்ற எமது உறவுக்கார அம்மா ஒருவர் வல்வெட்டித்துறை பொதுச்சந்தையில் மரக்கறி வியாபாரம் செய்கிறவா. அவாவிடம் சாமான் வாங்கி கொண்டு வருவது வழக்கம். அந்த வகையில் இந்த கடல் பரப்பிலே கடற்படையினர், அதாவது நேவிக்காரங்கள் எந்த நேரம் தாக்குதல் செய்வாங்கன்னு தெரியாது. பீரங்கியால் பொழிஞ்சு தள்ளுவாங்க. அந்த நேரம் நான் போன டைமும் பீரங்கி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. நானும் எதிர்பார்க்கல. அந்த நேரத்தில் எல்லாம் சனம் வல்வெட்டித்துறையை அல்லோல கல்லோலப்படும். சனம் பழக்கப்பட்டிருந்தாலும் தங்களை பாதுகாப்பு தேடி ஓடுது பழக்கம். அந்த வகையில் மரக்கறி வியாபாரம் செய்கிறவர்களெல்லாம் பதகளித்து கொண்டு வாங்க வந்தவர்களெல்லாம் பயப்பட்டு கொண்டு பாதுகாப்பு தேடி ஓடுவது பழக்கம். அந்த வகையில் ராசமாக்காகவும் ஐயோ தம்பி, ஐயோ உங்கள் பிறகு வேறு அடிக்க வலிக்கிட்டாங்க தம்பி, இப்போ படடா ஓடா தம்பி, கவனம், ஐயோ கடவுளே என்று சொல்லி இந்த கடற்படையை திட்டுவதும் ஒரு நகைச்சுவையாக இருக்கும். அவன் என்ற பேச்சு வழக்கில் படி படி இவங்கள் பெரிய இவங்கள் பிறகு வேறு வந்துட்டாங்க, நாசமாக இருப்பார், நாசமாக போவார், ஐயோ கடவுளே, ஐயோ இந்த பிள்ளைகளை காப்பாற்றுங்கன்னு சொல்லி நகைச்சுவையாக கூறி ஒன்று எனது மனதில் ஒலிக்கிறது. இந்த நேரங்களில் கூட இவ்வளோ பேர் அதில் அதில் மரணத்தை தலைவர்கள் தழுவியவர்களும் இருக்கிறார்கள். இந்த வேளையில் இந்த மகிழ்ச்சியான இந்த இந்திர விழாவிலே நாங்கள் நினைச்சு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த துன்பகரமான காலங்களை கடந்து இன்று நாங்கள் இந்த இந்திர விழாவிலே மகிழ்ச்சியாக நிகழ்வுகளை கண்டு களிக்கிறோம். எனவே அதில் கடந்த காலங்களை பார்க்கும்பொழுது மனதுக்கு கவலையாகவும் வேதனையாகவும் தான் இருக்கிறது. எனவே அதை நினைவுகளில் சுமந்து கொண்டு இங்கே வல்வெட்டித்துறை மக்கள் மற்றும் இளைஞர்கள் ஒற்றுமையாக இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருப்பது மகிழ்வை தருகின்றது. ஒரு புறம் அங்கே பார்க்கும்பொழுது பால் தேநீரும், மறுபுறம் பால் கோப்பியும் மற்றும் தண்ணீர் போத்தல்களும் இலவசமாக தாராளமாக வழங்கப்பட்டு வருவதை காணக்கூடிய இருக்கின்றது. நானும் தண்ணீர் போத்தல் ஃப்ரீயாக வாங்கினான். எவ்வளவு அந்த தாராள மனம் படைத்த வல்வெட்டித்துறை மக்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தொடர்ச்சியாக வான வேடிக்கைகள் நடுக்கடலிலே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் கண்டுகளிக்கலாம். அதே நேரம் கடலுக்குள்ள நீங்கள் நடந்து போகக்கூடிய மாதிரி மரப்பலகைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு பாலமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே நீங்கள் போய் செல்ஃபி எல்லாம் எடுக்கலாம். ஆனா ஒரு பாதுகாப்பு எச்சரிக்கை என்னன்னு சொன்னா அதுல முப்பது பேர் மட்டும்தான் பயணிக்கும்.
கிணறுகள் அவருக்கு தவிர்க்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வெளியிலிருந்து வருகின்ற பாடல், அதைவிட நான் அறிவிக்கின்ற சத்தம் எதுவுமே அவருக்கு கேட்காது. பார்வையாளர்களுக்காகவே நான் அந்த வினாவை வாசித்துக் கொண்டிருக்கின்றேன். மேடையிலிருந்து பார்க்கின்ற போது
இசை நிகழ்ச்சியை ரசித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் நான் நினைக்கிறேன், நான் சொல்ல போவது ஒரு அஹ், கவலையான செய்தியாக தான் இருக்கும். நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டு குழுவினர் இந்த நிகழ்ச்சியை நிறுத்துமாறு எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அதை நிறுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். ஆஹ், இந்த இந்திர விழாவினுடைய ஏற்பாட்டு குழுவினர் இங்கே வருகை தந்திருக்கின்ற ரசிக பெருமக்களை ஒரு நெறிமுறைப்படி இருத்தியதன் பிறகு நீங்கள் வேண்டுமென்றால் இந்த நிகழ்ச்சியை நடாத்துங்கள், இல்லை என்று சொன்னால் இப்படியே நீங்கள் வீடு செல்லுங்கள் என்று சொல்லி எங்களை சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இது த- இது தொடர்பில் அஹ், கவனம் செலுத்துகிறோம். ஆகவே இப்பொழுது அவர்களுடைய வேண்டுதலுக்கு நாங்கள் நாங்கள் இசை நிகழ்ச்சியை சில நிமிடங்கள் நிறுத்தி வைக்கிறதற்கு தீர்மானித்திருக்கின்றோம்.